அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நான் 2026ல் gold வாங்குறதுக்காக என்னென்ன ஸ்கீம்லாம் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இனிமே தான் பிளான் பண்ண போகிறீங்க அப்படின்னா எந்த ஷாப்பில் எந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் என்னென்ன ஸ்கீம்லாம் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். லலிதாவில் இருக்கக்கூடிய ஃப்ரீ அண்ட் ஃப்ளெக்ஸிங்கிற மந்த்லி சிட் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்கீம் நான் ஏன் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் gold வந்து வெயிட்டாகவும் அக்யூமுலேட் ஆகும், அமௌண்ட்டாகவும் அக்யூமுலேட் ஆகும். ஸோ இதனால் நம்ம பயப்பட தேவையில்ல. gold ரேட் ஏறுது இறங்குது அப்படிலாம் நம்ம கவலைப்பட தேவையில்ல. 11 மந்த்ஸ் முடிஞ்சோன்னே நமக்கு வெயிட்டில் லாபம் இருக்குது அப்படின்னா வெயிட்டில் வந்து நம்ம ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டில் லாபம் இருக்குது அப்படின்னா அமௌண்ட்டில் வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் வந்து இந்த scheme நான் சூஸ் பண்ணேன். இந்த scheme பார்த்தீங்கன்னா நான் நவம்பர் 2025ல் ஜாயின் பண்ணேன். மெச்சூரிட்டி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 2026. ஸோ மந்த்லி சிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் லலிதாவில் மட்டும்தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 மட்டும்தான் எனக்கு மந்த்லி மந்த்லி கரெக்டாக என்னால் வந்து இருக்கும், நம்மக்கிட்ட மாதம் மாதம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக சொல்ல முடியும். அதனால் வந்து நான் லலிதாவில் மட்டும்தான் மந்த்லி சிட் ஜாயின் பண்ணியிருக்கேன். மந்த்லி பார்த்தீங்கன்னா 5000 பே பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஜிஆர்டில் இருக்கக்கூடிய டிஜிகோல்டு வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். டிசம்பர் மந்த் ஜாயின் பண்ணேன். அவங்களே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அப்போ தான் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ வந்து இது வந்து மெச்சூரிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் நவம்பர் மாதம் வந்து முடியும். ஸோ இது ஏன் நான் வந்து சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 டேஸ்க்கு வந்து 7% வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. ஸோ எந்த டிஜிகோல்ட்லேயும் வந்து 120 டேஸ்க்கு வந்து 7% அப்படிங்கிறது கிடையாது. போத்தீஸ்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு தான் வந்து 7% கொடுக்குறாங்க. ஸோ வந்து இது லாங் டைம் வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்குறனால நான் ஜிஆர்டி டிஜிகோல்டு வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போத்தீஸில் இருக்கக்கூடிய டிஜிகோல்டு இது வந்து நான் நவம்பர் மாதம் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து அக்டோபர் மாதம் வந்து இது கம்ப்ளீட் ஆகும். ஸோ இதுலேயுமே வந்து நான் கண்டினியூஸாக வந்து அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ டிஜிகோல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஜிஆர்டி அண்ட் போத்தீஸ் இது ரெண்டும் தான் வந்து ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்கமயிலையும் டிஜிகோல்டு வந்து இருக்குது. நான் எப்போ ஜாயின் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மே மந்த் ஜாயின் பண்ணேன். எனக்கு இப்போ வந்து மார்ச் மந்த் வந்து அது மெச்சூரிட்டி ஆகுது. இது வந்து நான் கண்டினியூ பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் போத்தீஸில் டிஜிகோல்டு ஜாயின் பண்ண உடனே இதில் வந்து நான் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா தங்கமயிலில் பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து 5% தான் கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கே. அது வந்து நமக்கு பெனிஃபிட் வந்து அவ்வளோவா ஆடே ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து நான் இன்னொன்று வந்து வேஸ்டேஜும் வந்து ரொம்ப ஹையாக இருக்கனால நான் தங்கமயிலில் வந்து இதில் வந்து நான் அமௌண்ட் போடுறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 கிராம் கிட்ட தான் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். அதோடு நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு மார்ச் மந்த் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருக்கேன். ஸோ இது வந்து நான் கண்டினியூ பண்ண போகிறது கிடையாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் லலிதாவில் இருக்கக்கூடிய free and flexi monthly chit வந்து போட்டிருக்கேன். அண்ட் ஜிஆர்டி அண்ட் போத்தீஸில் வந்து டிஜிகோல்டு வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இது 3 மட்டும்தான். தங்கமயில் வந்து மார்ச் மந்த் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். 1 கிராம் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே வந்து நான் அமௌண்ட் போட போகிறது கிடையாது. ஸோ இதுதான் வந்து என்னோட scheme ஜாயினிங் டீட்டெயில்ஸு. இது இல்லாமல் எனக்கு வந்து கையில் ஒரு பல்காக அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னா அந்த டைமில் போய் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற ஐடியாவும் இருக்குது எனக்கு. நீங்கள் இனிமேல் தான் பிளான் பண்ண போகிறீங்கன்னா எப்படி பிளான் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். டிசம்பர் மாதம் இல்லைன்னா ஜான்வரி மாதம் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 2026ல் நமக்கு gold பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ என்னென்ன scheme பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கண்டிப்பாக ஒரு மந்த்லி சிட் scheme join பண்ணிக்கோங்க. அமௌண்ட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, மினிமமாக ஒரு 2500 ரூபா வந்து மாதம் பே பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு மந்த்லி சீட் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன் வந்து மினிமம் அமௌண்ட் 2500 சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க ரேட்டுக்கு நம்ம 1000 ரூபாய்லாம் பே பண்ணோன்னா நமக்கு 1 கிராம் கூட வராது. ஸோ அதனால தான் வந்து மினிமம் அமௌண்ட் வந்து 2500 சொல்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு அதிகமாக அமௌண்ட் பே பண்ண முடியும்னா ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி scheme join பண்ணிக்கோங்க. மந்த்லி ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நான் 2 ஷாப் வந்து ப்ரிஃபர் பண்ணுறேன். ஒன்று வந்து லலிதா, இன்னொன்று ஜிஆர்டி. ஸோ லலிதாவில் இருக்கக்கூடிய ஃப்ரீ அண்ட் ஃப்ளெக்ஸி ஸ்கீமு, ஜிஆர்டியில் இருக்கக்கூடிய கோல்டன் 11 scheme, இது ரெண்டுமே வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். லலிதா வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், ஏன்னா 100% வந்து வேஸ்டேஜ் கிடையாது. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ஜிஆர்டி, ஏன்னா அப் டு 18% தான் உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. அண்ட் ரெண்டு ஸ்கீம்லேயுமே பார்த்தீங்கன்னா gold வந்து வெயிட்டாகவும் அக்யூமுலேட் ஆகும், அமௌண்ட்டாகவும் அக்யூமுலேட் ஆகும். இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ அதனால தான் வந்து இந்த ரெண்டு scheme வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் இந்த ரெண்டு ஷாப் இல்லாமல் வேறு ஏதாவது ஷாப்பில் வந்து மந்த்லி சிட் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் பாருங்கள். ஒன்று வந்து நமக்கு gold வந்து வெயிட்டாகவும் அக்யூமுலேட் ஆகணும், அமௌண்ட்டாகவும் அக்யூமுலேட் ஆகணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க gold ரேட் வந்து ரொம்ப அதிகமாகுது, இது வந்து கம்மியாக சான்ஸ் இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நமக்கு கம்மியானாலும் சரி அதிகமானாலும் சரி, ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கவலைப்பட வேணாம். At the end of 11 month வந்து நமக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்கள், அக்யூமுலேட் ஆகுறது வந்து வெயிட்டாகவும் அக்யூமுலேட் ஆகணும், அமௌண்ட்டாகவும் அக்யூமுலேட் ஆகணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 100% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை வந்து அப் டு 18%, அப் டு 20% அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்கன்னா அந்த ஷாப்பில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டே. அதிகமான ஜுவல்லரி வந்து அந்த வேஸ்டேஜ்குள்ளே தான் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா சில ஷாப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா அப் டு 15% வந்து வேஸ்டேஜ் கிடையாது அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஜுவல்லரிஸ் மட்டும்தான் இந்த 15% வேஸ்டேஜ்குள்ளே இருக்கும். நமக்கு பிடிச்ச ஜுவல்லரி எல்லாமே மேக்ஸிமம் ஜுவல்லரி வந்து அதிகமான வேஸ்டேஜில் இருக்கும். அப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி இருந்தால் நமக்கு மந்த்லி சீட் போட்டுமே பிரயோஜனம் இல்லை இல்லையா? ஸோ அதனால் வந்து இதை செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஜி gold. ஸோ டிஜி gold வந்து எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜிஆர்டியில் ஜாயின் பண்ணுங்கள். 120 டேஸ்க்கு வந்து நமக்கு 7% பெனிஃபிட் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு வந்து 7% வந்து பெனிஃபிட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த 4 மாதத்துக்கு உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அமௌண்ட் வந்து பே பண்ணுங்கள். 4 மாதம் முடிஞ்சோன்னா நமக்கு வந்து போனஸ் வந்து கம்மியாயிடும், பெனிஃபிட் கம்மியாயிடும், 5% ஆயிடும். அப்போ என்ன பண்ணுங்கள், ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஜிஆர்டிலே. ஸோ திரும்பியும் நமக்கு ஒரு 120 டேஸ்க்கு வந்து 7% பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த அக்கௌண்ட்டில் வந்து நமக்கு திருப்பி 4 மந்த்ஸ் வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ணலாம். ஓகேங்களா? நான் ஏன் வந்து 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு பெனிஃபிட் இருந்தால் தான் லாபம். நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு 7% வந்து உங்களுக்கு போனஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இதுக்கும் நம்மளோட வேஸ்டேஜ் கொடுக்குறதுக்கும் வந்து மைனஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் வந்து 7% இருக்கும்போது மட்டும் அமௌண்ட் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு பிடிக்கலை, இந்த மாதிரி எனக்கு பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஜிஆர்டியில் வந்து அந்த ஒரு நீங்கள் ஓப்பன் பண்ணுற அந்த ஒரு அக்கௌண்ட்லேயே வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து 11 மந்த்ஸும் பே பண்ணிட்டே வரலாம். சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஜிஆர்டியில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 4 மந்த்ஸ் வந்து பே பண்ணுங்கள், 7% வரும். அடுத்து திருப்பி வந்து ஜிஆர்டியில் இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 4 மந்த்ஸ் பே பண்ணுங்கள், 7% வரும். ஸோ டோட்டலாக 8 மந்த் ஆச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணுங்கள், அடுத்து வந்து போத்தீஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். போத்தீஸ்லேயும் வந்து நமக்கு 7% தான், ஆனால் 75 டேஸ்க்கு தான், அதாவது 2.5 மாதத்துக்கு தான். ஸோ வந்து போத்தீஸில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அடுத்து ஒரு 2.5 மாதத்துக்கு வந்து நீங்கள் அதில் அமௌண்ட் பே பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சோடனே 2.5 மாதம் முடிஞ்சோடனே நீங்கள் இன்னொரு ஒரு ஃப்ரெஷ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஒரு 2.5 மாதத்துக்கு வந்து நீங்கள் அமௌண்ட் போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 7% கிடைக்கும். ஸோ இது மாதிரி பண்ணும்போது நமக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து 7% பெனிஃபிட்டில் வந்து நம்ம டிஜிகோல்டில் வந்து அமௌண்ட் வந்து சேவ் பண்ணிகிட்டே வருவோம். ஸோ இது மாதிரி நம்ம ஒரு scheme join பண்ணிவிட்டு ஹை பர்சன்ட் பெனிஃபிட் இருக்க வரைக்கும் மட்டும் அமௌண்ட் போட்டுட்டு இன்னொரு scheme இன்னொரு scheme போகிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் அதில் வந்து 1 கிராமாவது சேர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு அக்கௌண்ட்டில் 1 கிராமாவது சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஒரு காயினாவோ ஜுவல்லாவோ பர்ச்சேஸ் பண்ண வந்து ஈஸியாக இருக்கும். டிஜிகோல்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜுவல் வாங்குகிறோம் அப்படின்னா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிலாம் போடுவாங்க, அதுவும் அன்னைக்கு ரேட்டு படி போடுவாங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா நம்ம காயினாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 3% ஜிஎஸ்டி மட்டும்தான் போடுவாங்க. அது இல்லாமல் வேஸ்டேஜ் 1 or 2% போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி காயினாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஜுவல்லாக வந்து மாற்றணும் அப்படின்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் போட்டிங்கன்னா 11 மந்த்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து வேஸ்டேஜே இல்லாமல் ஜுவல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமும் வந்து நிறைய ஷாப்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ ஓவராலாக வந்து 2026 வந்து ஒரு மந்த்லி சீட் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஜிகோல்டு scheme வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதில் வந்து காயினாக பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து நம்ம வந்து அப்புறமா வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு ஜுவல்லாக வாங்கிட்டோம் அப்படின்னா நல்லாவே வந்து ஒரு ப்ராஃபிட்டோட வந்து நம்ம gold வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், சேவ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.